அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் மீண்டும் அமலுக்கு வருமா இல்லையா என்பது மிக பெரும் கேள்வியாக எழுந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் மனிதாபிமானமற்ற கொடூரங்களை மீண்டும் பாலஸ்தீனர்கள் மீது அரங்கேற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்து சீனா, ரஷ்யா, ஈரான் இணைந்த கூட்டு கடற்படை பயிற்சி அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதியும் அவருடைய மகள் குழந்தை உட்பட பலருக்கு பெரும் அதிர்ச்சி அமெரிக்காவுக்குள்ளேயே நடந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஏற்கனவே உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், சுகாதார வசதிகள் செல்வதை தடை செய்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தற்போது மின்சாரத்தையும் அங்கு முழுமையாக துண்டித்திருக்கின்றார்கள். இது ஒரு முழுமையான இனப்படுகொலை என ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பறிக்கையாளர் பிரான்சிஸ் அல்வானிஸ் அம்மையார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். மின்சாரம் துண்டிக்க இஸ்ரேல் எடுத்த முடிவு செயல்படும் உப்பு நீக்கும் நிலையங்கள், அதாவது சுத்தமான தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கான அனைத்து நிலையங்களையும் முடக்கும். அதேபோல் அவசரமான மருத்துவமனையில் இயங்கக்கூடிய மின்சார சாதனத்தால் இயங்கக்கூடிய அத்தனை உபகரணங்களும் தங்களுடைய செயற்பாடுகளை நிறுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் இது ஒரு அப்பட்டமான இனப்படுகொலை. இஸ்ரேல் மீது இன்னும் தடைகள் அல்லது ஆயுத தடையை விதிக்காத நாடுகள் நமது வரலாற்றின் மிகவும் தடுக்கக்கூடிய இனப்படுகொலைகள் ஒன்று செய்ய இஸ்ரேலுக்கு உதவி கொண்டிருக்கின்றார்கள். மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் கூற்றுப்படி காசாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் தண்ணீரை அணுகக்கூடிய பெரும்பாலான வழிகளை இஸ்ரேல் ஏற்கனவே வேண்டுமென்றே துண்டித்திருக்கின்றார்கள். தண்ணீர் தாங்கிகளை வெடிவைத்து தகர்த்திருக்கின்றார்கள். தண்ணீர் வடிகால் அமைப்பை முற்றாக நாசப்படுத்தி இருக்கின்றார்கள். காசாவிற்கு குழாய்களை தடுப்பது, மின்சாரம் தடைப்படும் போது உப்பு நீக்கம் மற்றும் கழிவு மேலாண்மை ஆலைகள் கூட இயங்காது போனால் மிகப்பெரிய அளவான சுகாதார பாதிப்புகளும் ஏற்படும் என மனித உரிமைகள் ஆணையமும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஏற்கனவே குறிப்பிட்டபடி நாங்கள் இந்த அரபு லீக் OIC கூட்டமைப்பு தீர்மானங்களை மட்டும் நிறைவேற்றி கொண்டிருக்காமல் இனப்படுகொலையின் மறு வடிவத்தை எவ்வாறு உணவை இல்லாமல் பட்டினி போட்டு, குடிநீர் இல்லாமல், மருந்து இல்லாமல், அங்கு எந்த வசதிகளும் இல்லாமல் மக்களை ஒரு யுத்தமின்றி கொல்லக்கூடிய ஒரு கொடூரத்தை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டியது வெறும் பேச்சுக்களில், மாநாடுகளிலும், உச்சி மாநாடுகளிலும், தீர்மானங்களிலும் இல்லாமல் இதற்கு எதிராக எவ்வளவு தூரம் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம் நிற்கப் போகின்றார்கள் என்பதில் தான் காசாவின் உடைய எதிர்காலம் தங்கியிருக்கப் போகின்றது என்பதுதான் நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை இஸ்ரேல் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்தினுடன் அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தையை குறிப்பாக இஸ்ரேல் விரும்பவில்லை என்பதை அதனுடைய நடவடிக்கைகள் காட்டுவதாக பலரும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலின் சேனல் 13 உடன் காசா பேச்சுவார்த்தைக்காக, ஹமாஸ் இயக்கத்தினருடான பேச்சுவார்த்தைக்காக நியமிக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் போகலரின் தூதர் நேர்காணல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்த கத்தார் அமெரிக்காவை ஏமாற்றி விட்டதா என்று சேனலின் நிருபர் கேட்ட கேள்வியை அவர் உடனடியாக மறுத்திருக்கின்றார். கத்தார் இதில் மிகவும் நேர்மையுடன் செயற்பட்டிருக்கின்றார்கள். கத்தாரின் தந்திரம் என்று நான் இதை கூறவில்லை, அவர்கள் நேர்மையுடன் எங்களுடைய ராயதந்திர முயற்சிகளை எளிதாக்கி இருக்கின்றார்கள். கத்தார் மக்கள் மிகவும் வெளிப்படையாக சொன்னால் பல விஷயங்களில் சிறந்தவர்கள் என நான் நினைக்கின்றேன். அவர்கள் மிகச்சிறந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். சில நேரங்களில் இடைத்தரகர்கள் மூலம் பேசும் பொழுது மக்கள் உண்மையில் என்ன விரும்புகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள கடினமாக இருப்பதால் ஹமாசுடன் எங்களை நேரடியாக பேசுவதற்கு கத்தார் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதற்காக நாங்கள் கத்தாரை பாராட்டுகின்றோம். கத்தார் சரியாக செயற்பட்டிருக்கின்றார்கள் என ஹமாஸினுடைய பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்த கத்தாருக்கு ஒரு நன்றியை தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய ஊடகம் சேனல் 13 அவரை மடக்குவதற்காக பல கேள்விகளை முன்வைத்தார்கள். ஆனால் அவர் லாவகமாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். போக்லர், எனக்கு போர் முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள், ஹமாஸ் இயக்கத்தை குறிப்பிடுகின்றார். அவர்கள் அனைத்து கைதிகளையும் திருப்பித் தர விரும்பினர். அவர்கள் மறுபுறம் கைதிகளை பெற்றுக்கொள்வதற்கு, பாலஸ்தீன கைதிகளை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு விரும்பியிருக்கின்றார்கள். இறுதியில் காசாவை நாங்கள் கட்டுவோம் என்றும் அவர்கள் நம்புகின்றார்கள் என்றும், போர் முடிந்ததை காசா நிர்வாகத்தை முழுமையாக ஹமாஸ் பொறுப்பேற்க மாட்டோம் என்பது ஹமாஸுக்கு தெரியும் என்றும் அமெரிக்க தூதர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இதுவரை அமெரிக்காவின் உடைய மிக முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய ராயதந்திரி ஒருவர் ஹமாஸ் குறித்து நேர்மறையாக, அதாவது சாதகமாக நல்ல முறையில் பதிலளித்திருப்பதை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் அங்கு போர் நிறுத்தத்தை நிரந்தரமாக கொண்டு வருவதற்கு விரும்புகின்றார்கள். பணைய கைதிகளையும் முழுமையாக விடுதலை செய்வதற்கு விரும்புகின்றார்கள். போரின் இந்த கட்டத்தில் இஸ்ரேல், ஹமாஸ் மற்றும் அமெரிக்கா வெகு தொலைவில் உள்ளன என்று நான் நம்பவில்லை. எங்கள் மக்கள் வீடு திரும்புவதை நான் பார்க்க விரும்புகின்றேன். அதேபோல பாலஸ்தீனர்களும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற அவருடைய கூற்றுக்கள் அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றதா, அல்லது மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கொந்தளிப்பு நிலையை கட்டுப்படுத்த அமெரிக்கா பாசாங்கு செய்கின்றார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எது எவ்வாறு இருப்பினும் ஹமாஸ் இயக்கத்தினருடன் நேரடி பேச்சுவார்த்தையை நடத்த அமெரிக்கா ஆரம்பித்திருப்பது நிச்சயமாக அமெரிக்க நிலைப்பாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மாற்றம் எந்தளவு தூரம் செல்லப்போகின்றது, எவ்வளவு இதே சுத்தியுடன் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டுடன் இருக்கக்கூடிய ட்ரம்பினுடைய நிர்வாகம் பாலஸ்தீனர்களுடைய அபிலாசைகளையும் நிலைப்பாட்டையும் சுதந்திரத்தையும் இறையாண்மையும் பாலஸ்தீன தனித்தாய கனவையும் அவர்களுடைய அங்கு வாழக்கூடிய வாழ்வாதார உரிமையையும் ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்பதில் தான் இந்த பிரச்சனையினுடைய தீர்வு அடங்கி இருக்கப் போகின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தற்போது ஹமாஸ் இயக்கத்தினருடன் பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்த கத்தாருக்கு நன்றி. கத்தார் சிறந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினரும் போரை நிறுத்துவதற்குத்தான் விரும்புகின்றார்கள் என ட்ரம்பினுடைய மத்திய கிழக்குக்காக பேச்சுவார்த்தைக்காக நியமிக்கப்பட்ட தூதர் இங்கு தெரிவித்திருப்பது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு விரும்பத்தகாத விடயமாகத்தான் இருக்கும் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய முன்னாள் நீதித்துறை அமைச்சரான ஜோசி பெய்லின் அவர்களை குறிப்பாக காட்ஸ் ஊடகம் நேர்காணல் செய்கின்றார்கள். அங்கு இஸ்ரேலிய ஊடகங்கள் அதிகளவிலானவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனர்களுக்கு எதிராகவும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் காசா திட்டம், அமெரிக்கா இஸ்ரேல் காசா திட்டம் எவ்வாறு அமுல்படுத்தப்படுவது குறித்து கேட்பதற்கு, இந்த திட்டம் தார்மீகமானது, ஆனால் மனிதாபிமானமானது அல்ல, இது ஜூதமானது அல்ல என இஸ்ரேலின் முன்னாள் நீதியமைச்சரான ஜோசி பெய்லின் குறிப்பிட்டிருப்பதுடன், காசாவின் எதிர்காலத்தான அரபு திட்டத்தை இஸ்ரேல் அரசாங்கம் ஏன் பின்பற்ற மறுக்கின்றார்கள் என்பது எனக்கு வியப்பாக இருக்கின்றது. அரபுலக நாடுகளினுடைய திட்டம் மிகவும் நன்றாக இருக்கின்றது. அவர்களே நிதியை திரட்டி அழிந்து போயிருக்கும் காசாவை மீள கட்டி எழுப்புவதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்கள் இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழ முடியாத நிலையில் இஸ்ரேலியர்களை நிம்மதியாக வாழ முடியாது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டம் அமெரிக்கா இஸ்ரேலின் திட்டத்தில் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. காசாவில் வசிக்கும் மக்களாக இருக்கலாம், இஸ்ரேலில் இருக்கும் மக்களாக இருக்கலாம், அனைவரும் நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக இந்த பிராந்தியத்தில் ஒரு நிரந்தர தீர்வும் போர் நிறுத்தமும் கொண்டு வரப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருப்பதுடன் 2.3 மில்லியன் பாலஸ்தீனர்களையும் வெளியேற்றி பின்னர் அமெரிக்க கட்டுப்பாட்டின் கீழ் அதை கட்டியெழுப்புவதற்கான அமெரிக்க இஸ்ரேல் திட்டம் ஒருபோதும் சாத்தியமில்லை என கூறியிருப்பவர் வேறு யாருமல்ல, இஸ்ரேலின் உடைய முன்னாள் நீதியமைச்சர் ஒரு தெளிவான கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இஸ்ரேலினுடைய நிர்வாக அலகுகளை அறிந்திருக்கக்கூடிய அவருடைய கருத்துக்கள் என்று முக்கியத்துவம் பெற்றவையாக அமைந்திருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலுக்கான போர் இறுதி எச்சரிக்கையை கவுதி படை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் மீது மேலும் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என சித்தரிக்கும் வகையில் கவுதி படை ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கு கப்பல்கள் வேகமாக கவுதி கொடிகளுடன் செல்லக்கூடிய காட்சிகளும் ஹவுதி படையினுடைய ஏவுகணைகள் சீறி பாய்ந்து ஏமனிலிருந்து புறப்படக்கூடிய காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே 4 நாட்கள் கெடு விதித்திருந்தார்கள் இஸ்ரேலுக்கு. காசாவிற்கான மனிதாபிமான உதவிகள் சரியான முறையில் செல்லாவிட்டால் மிக பெரிய அளவிலான விளைவுகளை டெல் அவிவ் எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என. இந்த நிலையில் இன்னும் 2 நாட்களில் இஸ்ரேல் மீது ஹவுதிகள் தாக்குதலை மேற்கொள்வார்களா என்பது மிகப்பெரிய அளவிலான கேள்வி ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் கவுதி படையினுடைய வீடியோ பதிவு வெளியாக இருக்கின்றது. அது இஸ்ரேலை தாக்குவதற்கு அங்கு ஏவுகணைகளும் ட்ரோன்களும் தயார் நிலையில் புறப்பட ஆயத்தமாக இருப்பதை கவுதிப்படை வீடியோவில் தெளிவாக காட்டியிருக்கின்றார்கள்.
அடுத்து காசா நிலவரங்கள் இவ்வாறு சென்று கொண்டிருக்க, ஈரானினுடைய அணு ஆயுத நிலைகள் மீது இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஒரு தாக்குதலை எந்த நேரத்திலும் நடத்தலாம் என்ற பரபரப்பு உலகம் முழுவதும் பற்றி இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் Donald Trump Iran supreme leader Ayatollah Al ஹமேனுக்கு விடுத்த அறிவிப்பை அவர் நிராகரித்திருக்கின்றார். எங்கள் மீது அழுத்தத்தை பிரயோகித்துக் கொண்டு, எங்களை அடக்கியாள நினைத்து கொண்டு, எங்கள் மீது பொருளாதார தடைகளை பிரயோகித்து கொண்டு, எங்களுடைய கழுத்தை நெரித்து கொண்டு எங்களுடன் பேசுவதற்கு வாருங்கள் என்று கூறுவது எம்மை அவமானப்படுத்துவதை போன்றது. எனவே ஈரான் மீதான அழுத்தங்களை விலக்கிக் கொள்ளும் வரை, ஈரான் மீதான தடைகளை விலக்கிக் கொள்ளும் வரை அமெரிக்காவுடன் எந்த பேச்சும் கிடையாது, வருவதை பார்த்துக் கொள்வோம் என ஹமேனி ஒரு தெளிவான செய்தியை ட்ரம்புக்கு தெரிவித்து விட்டார். இந்த நிலையில் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து அணு ஆயுத ஆராய்ச்சி நிலையங்களை தாக்கலாம் என்பது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் குறிப்பாக ஈரான், சீனா மற்றும் ரஷ்யா ஆகியவை இணைந்து ஈரானிய துறைமுகமான ஷபாகர் அருகே செக்யூரிட்டி பெல்ட் 2025 என்ற குறியீட்டு பெயரில் ஒரு கூட்டு கடற்பயிற்சியை ஆரம்பித்து நடத்தி வருகின்றார்கள். இந்த குறிப்பிடத்தக்க இராணுவ சூழ்ச்சி பிராந்திய கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துவதையும் பங்கேற்கும் நாடுகளின் ஒத்துழைப்பை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. கடல்சார் இலக்குகளை தாக்குவது, சேத கட்டுப்பாடு மற்றும் கூடுதல் தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்த பயிற்சிகள் இந்த பயிற்சியில் அடங்குவதாக பெய்ஜிங், மாஸ்கோ, டெஹ்ரான் தெரிவித்திருப்பதுடன் இது இரண்டு நாடுகளுக்கிடையே இராணுவ ரீதியில் வளர்ந்து வரும் கூட்டணியை வலுப்படுத்துவதை தெளிவாக குறிப்பதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருப்பதால் ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து ஒரு தாக்குதலை நடத்தினால் ரஷ்யா ஈரானை கைவிட்டு விடுமா என்பது பலருக்கு எழுந்த கேள்வி. எமக்கும் அந்த கேள்வி எழுந்தது. இந்த நிலையில்தான் ஈரான் எங்களுடைய நண்பன், அதில் மாற்றமில்லை என்பதைப் போல ஈரான், ரஷ்யா, சீனா இணைந்து ஈரானிய ஷபார் துறைமுகத்தில் ஒரு கூட்டு கடற்படை பயிற்சி ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் சிறப்பு கடற்படை கமாண்டோக்கள், பாரியளவான கடற்படை கப்பல்கள், ஏவுகணைகள் பொருத்தப்பட்டு கப்பலிலிருந்து செலுத்தக்கூடிய ஏவுகணைகள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய பயிற்சி அங்கு ஆரம்பமாக இருக்கின்றது. இது நிச்சயமாக ஈரானை தனிமைப்படுத்தி அழிக்க நினைக்கக்கூடிய இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து உக்ரைன் போர் நிறுத்தத்திற்கு குறிப்பாக நிபந்தனைகளின் அடிப்படையில் தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்திருக்கின்றார். ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவிக்கையில், உக்ரைனுடன் குறுகிய கால தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கின்றோம், அதற்கான பேச்சுக்கு தயார் என்று தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் தெளிவான புரிதல் இருக்க வேண்டும், அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமைதிக்கான இறுதி தீர்வை நோக்கி செல்வதாக இருக்க வேண்டும் என புடின் நிபந்தனை விதித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அமைதி பணிகளில் எந்தெந்த நாடுகள் பங்கு வகிக்க வேண்டும் என்பதை முதலில் அமெரிக்கா உக்ரைன் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் புடின் நிபந்தனை விதித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா உக்ரைன் அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சு சவுதி அரேபியாவில் நாளை ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த சூழ்நிலையில் புடினினுடைய நிபந்தனைகள் குறித்தும் பேசப்படும் என்றும், குறிப்பாக தற்காலிக பேச்சுவார்த்தைகள், தற்காலிக போர் நிறுத்தம் என்பதற்கு அப்பால் நிரந்தர நீடித்த ஒரு போர் நிறுத்தத்தை உக்ரைனில் ஏற்படுத்துவதே தன்னுடைய விருப்பம் என்பதை புடின் வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். எனவே புடின் சமாதானத்திற்கு சம்மதித்திருக்கின்றார். இனி உக்ரைன், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இதை எவ்வாறு கையாளப் போகின்றார்கள், புடினையும் ஜெலன்ஸ்கியையும் பேச்சுவார்த்தை மேசைக்கு எவ்வாறு கொண்டு வரப்போகின்றார்கள் என்பதில் தான் உக்ரைன் ரஷ்ய போர் முடிவுக்கு வரக்கூடிய விடயம் தங்கியிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து அமெரிக்காவின் உடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை உக்ரைனிய ஆதரவாளர்கள் மீது தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வைத்திருக்கின்றார். வாஷிங்டன் டிசியில் உக்ரைன் ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் குறிப்பாக ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்த போது தான் தன்னுடைய 3 வயது மகளுடன் சென்று கொண்டிருந்த போது தன்னுடைய 3 வயது மகளை குறிவைத்து அவர்கள் விரட்டி அடித்திருக்கின்றார்கள் என்று தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆரம்பத்தில் மரியாதைக்குரிய விவாதம் விரோதமாக மாறியதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் ட்ரம்ப் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த போது ஜேடி வான்ஸும் ட்ரம்புக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்தமையினால் தான் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் அது மிகப்பெரிய ஒரு மோதலாக மாறியிருந்தது. இதில் பல உக்ரைனிய ஆதரவாளர்கள் ஜேடி வான்ஸ் வேண்டுமென்றே அந்த இடத்தில் ட்ரம்பை தூண்டிவிட்டு அவர்களுக்கிடையிலான மோதலை மூட்டி விடுவது என்று சொல்வார்கள், அதை போல நன்றாக இருவரையும் மூட்டிவிட்டார் என்று பலரும் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில்தான் ஜேடி வான்ஸும் அவருடைய மகளும் வாஷிங்டன் டிசியில் சென்று கொண்டிருந்த போது அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அவர்களை விரட்டி அடித்ததுடன் அவர்களுக்கு எதிராக பாரிய அளவில் கோஷங்களையும் எழுப்பியிருந்தமை மிகப்பெரிய அதிர்ச்சி அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து உலகளவில் எலான் மாஸ்க்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. போர்ச்சுகலின் லிஸ்பனில் தீவிர வலதுசாரி கட்சிகளுக்கு மாஸ்க் அளித்த ஆதரவை கண்டித்து போராட்டக்காரர்கள் டெஸ்லா ஷோரூம்களில் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். பிரான்ஸ், அமெரிக்கா, ஜெர்மனி, ஒரிகானிலும் இதே போன்ற ஆர்ப்பாட்டங்கள் பதிவாக இருப்பதுடன் எலான் மாஸ்க் தேவையில்லாத விடயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது என்றும் ஐரோப்பிய நாடுகளினுடைய உள் விவகாரங்களில் தலையிட்டு அவற்றை சீர்குலைக்கக்கூடாது என்றும் எலன் மாஸ்க்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் மிகப்பெரிய எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக, செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.